அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நாங்கள் மதீனாவில் உள்ள குர்ஆன் ஃபேக்டரிக்கு வந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஃபேக்டரி என்பது மிக பிரம்மாண்டமான ஒரு ஃபேக்டரி. இங்கிருந்து குர்ஆன் பல குர்ஆன் பல ஆயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான பல கோடிக்கணக்கான பிரதிகள் அச்சிடப்பட்டு உலகம் முழுக்க விநியோகிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட குர்ஆன் பிரிண்டர்ஸ் ஒன்றுக்கு நாங்கள் இப்பொழுது வந்திருக்கின்றோம். இப்பொழுது சகல ஹாஜிமார்களும் இன்ஷா அல்லாஹ் அதனை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். பாருங்க, இங்க பாருங்க, இதுதான் அந்த குர்ஆன் பிரிண்டர்ஸ். இந்த தாள்கள் வெட்டப்படுது. இங்க பாருங்க, இந்த தாள்கள் வெட்டப்படுகின்றது. இது இங்கே அப்படியோ அது அச்சடிக்கப்படுகின்றது. இந்த பிரமாண்டமான இதை பாருங்க இன்ஷா அல்லாஹ். போய் பாருங்க அஜிமா, போய் பாருங்க இன்ஷா அல்லாஹ், போய் பாருங்க மாஷா அல்லாஹ். பாருங்க, இது மிக பிரமாண்டமான ஒரு பிரிண்டர்ஸ் இன்ஷா அல்லாஹ். போய் பாருங்க இன்ஷா அல்லாஹ். அல் குர்ஆன் பிரதி அச்சிடப்படக்கூடிய இடத்தை பார்த்தா மட்டும் போதாது. நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த குர்ஆன்களை நாங்கள் என்ன செய்யணும், ஓதணும். அது எங்களுடைய உள்ளத்திலேயும் வர வேண்டும் இன்ஷா அல்லாஹ். எங்களோட குர்ஆன் எங்களோட உள்ளத்திலேயும் வர வேண்டும். அதுக்கு நாம் என்ன செய்யணும், குர்ஆன்கள் எடுத்து ஓத வேண்டும். எந்த ஒரு மனிதனுடைய உள்ளத்துல குர்ஆனுடைய வசனங்கள் இல்லையோ அவருடைய உள்ளம் பாழடைந்த கிணத்துக்கு சமம் என்று சொல்றாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் நாங்க குர்ஆனை வாங்கணும், அதை ஓதணும் இன்ஷா அல்லாஹ். இந்த இடங்களை பாருங்க இன்ஷா அல்லாஹ். வாங்க போங்க அஜிமா, போங்க இன்ஷா அல்லாஹ். போங்க, எடுத்துக்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். மிக பிரமாண்டமான ஒரு அச்சகம் தான் இது. இந்த இடம் பாருங்க, பாருங்க இன்ஷா அல்லாஹ் பாருங்க. உங்களுக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்கு. இங்க பாருங்க, இதான் குர்ஆன் அடிக்க அந்த புத்தகங்கள் இன்ஷா அல்லாஹ். பாருங்க, நல்லா பாருங்க இன்ஷா அல்லாஹ். இது எல்லாருக்கும் எல்லா நேரத்திலும் கிடைக்கல இந்த பாக்கியம், இந்த பார்க்கக்கூடிய பாக்கியங்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ மாஷா அல்லாஹ். ஆ
பாருங்க இன்ஷா அல்லாஹ்.
ரூம்ல ஓட்டுவோம். ஒரு மனுஷன் கூட இல்லையா அதுல? ஒரு மிஷின்ல எல்லாம் ஏற்றி போட ஒரு ஆள் தான் ஏற்ற மாட்டேங்க.
ஆ என்ன கம்ப்யூட்டர் தான் ஆனால் போகுது, ஆட்டோமேட்டிக்காக சுற்றி போகுது, ரவுண்ட் போகுது.
ம் என்ன ஒரு போகுது.
கஜப்பா வந்தீங்களா?
அங்க பாருங்க, குர்ஆன் போறதை பாத்தீங்களா?
அவரும் போகுது, குர்ஆனிக்கு போகுதுண்ணா.
அங்க பாருங்க, குர்ஆன் அடிச்சு போகுது பாருங்க. அந்த பிரிண்டர்ஸ்ல வெட்டு பட்டு பட்டு போகுது.
அண்ணா போகுது. அந்த அந்த ப்ரொஃபஸர் மாதிரி தான் காரணம் கடத்துல
என்ன என்ன பாருங்க, என்ன வெட்டு பட்டு போகுது குர்ஆன்.
கலந்து போகுது,
என்ன போகுது?
வெளியில போகுது. அதே மாதிரி மக்கள் மக்கா வரதுக்கு இது இல்லை.
இல்ல அங்க பிரிண்டர்ஸ் இல்லம்மா,
அது லைப்ரரி அதிகம்
லைப்ரரி அது நேற்று பார்த்தேன் தானே.
என்ன?
அங்க பாருங்க, குர்ஆன் போகுது. இதெல்லாம் புத்தகம் அடிக்கிற இடம்.
ஒரு ஏக்கர் இருக்குமா?
ஒரு ஒரே ஏக்கர்.
ஆ, நாம ஊர்ல சின்ன பிரிண்டர்ஸ்ல தான் பார்த்திருப்போம், மிஷினை டப்பு டப்புன்னு அடிக்கிற மிஷினை தான் பார்த்திருப்போம். மாஷா அல்லாஹ். இந்த பிரம்மாண்டம் பாருங்க. இதுல எழுதுறதுக்கு ஒரு ஆள், அச்சு கோர்க்கிறதுக்கு ஒரு ஆள், இது பார்க்கறதுக்கு ஒரு ஆள், எல்லாம் பயங்கரமா இருக்கு.
எல்லாம் எல்லாம் கம்ப்யூட்டர் தான்.
எல்லாம் கம்ப்யூட்டர்ல இருக்கு மாஷா அல்லாஹ்.
ஒரு எழுத்து விஷயம் முடிஞ்சு,
இன்ஷா அல்லாஹ்.
ஏன் மாமா?
ஏதோ நாம இன்ஷா அல்லாஹ் குர்ஆனை பார்க்க, குர்ஆன் பிரிண்டர்ஸை பார்த்து நம்ம குர்ஆனை எடுத்து நம்ம ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டும்.
ஒரு எழுத்து விஷயம் முடிஞ்சு.
ஒவ்வொரு உள்ளத்திலும் குர்ஆன் மனனமிடப்பட்டிருக்கணும். குர்ஆனுடைய வசனங்கள் இல்லாட்டி அந்த உள்ளம் பாழடைந்த கிணத்துக்கு சமம் என்று சொல்லப்படுகின்றது. ஆதலால் குர்ஆன் ஓத வேண்டும். அதன் வழியில் நாங்கள் ஒவ்வொருவரும் நடக்க வேண்டும். அதுக்குரிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தர்பாருக்கு அனுமதி கிடைச்சி எல்லோரும் போய் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அன்னிசா கேட் முப்பத்தி ஒன்பதாம் கேட் வழியாக உள்ளே நுழைகிறார்கள். அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. அல்ஹம்துலில்லாஹ் ஹாஜிமார்களே. இப்போ அடுத்ததாக அப்படியே போனால் திண்ணை தோழர்கள் இருந்த அந்த இடத்தை பாருங்க. இந்த வழிதான் இது. அதுக்கு முன்னுக்கு இருந்த இட வசதி இது முன்னுக்கு. அதுக்கு முன்னால் வருங்க குத்து விளக்கு மாதிரி இருக்குதானே, அந்த குத்து விளக்கு மாதிரி இருக்கிற அந்த ஒன்றுக்கும் அதுக்கு மற்ற இன்னொரு குத்து விளக்கு இருக்கு. இந்த இடப்பட்டதும் திண்ணை தோழர்கள் இருந்த சஹாபாக்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா மற்றும் உள்ள தோழர்கள் இருந்த இடம் தான் இது. திண்ணை தோழர்கள் இருந்த இடம். இதுல புர்தா ஷரீஃபுடைய வைத்து ஃபுல்லா எழுதப்பட்டிருக்கு. புர்தா வைத்திருக்க வைத்து சரி அனைத்தும் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது பட்டிருக்கின்றது. இதான் இந்த இடம். பாருங்க இன்ஷா அல்லாஹ். இது ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு பின்னுக்கு இருக்கிற அந்த வழி, அந்த இதுகள், அந்த ரசூலுல்லாஹ் மார்க்க விஷயங்கள் எல்லாம் செய்யறது, இனி சட்ட திட்டங்கள் நடக்காது அது விஷயமா உள்ள இடம் இது. அதுக்குரிய இடம். அபு தல்ஹா ரலியல்லாஹு தோட்டங்கள் இருந்த இடம் நினைக்கிறேன். அதே போன்று இப்போ பள்ளிவாசலுக்குள்ள நம்ம நுழைகிறோம். நுழையும் பொழுது பாருங்க, திண்ணை கிட்ட நான் போகிறோம். கிட்ட திண்ணை கிட்ட திண்ணை கிட்ட அது திண்ணை. அதே போன்று முன்னாடி பாருங்க, இது பிலால் அலி அதான் சொன்ன இடம். பிலால் அலி அல்லாஹ் அவங்க அதான் சொன்ன இடம். பிலால் அலி அதான் சொன்ன இடம். பிலால் அலி அதான் சொன்ன இடம். விசேஷமாக இந்த வீல் சேரில் உள்ளவங்களுக்கெல்லாம் இங்கே பிலால் அலி அதான் சொன்ன இடத்துக்கிட்ட கொண்டாந்து விட்டுருக்கிறாங்க தொழுவதுக்காக வேண்டி. இது அவங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு கவனிப்பு உண்டு. அடுத்தது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குத்பா ஓதின மேராபு இது. இதான் இந்த மேராப். இந்த மேராபு மா பைன வைத்திய மிம்பரு அலிஜினா, அதாவது இது வந்துட்டு மிம்பர் ரசூலுல்லாஹ் குத்பா ஓதின மிம்பராக இருந்து கொண்டிருக்கிறது. அவர் ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த மிம்பருக்கு நான் குத்பா ஓதின மிம்பருக்கும் என்னுடைய வீட்டுக்கும் இடையில தொழுதால் சொர்க்கத்தில் நன்மை அடைக்கும். நாங்கள் அந்த அடிப்படையில் மிம்பர் இது பார்த்துட்டீங்களே, இது மிம்பர். அப்படி வாங்க ரசூலுல்லாஹ் தொழுகை மேராபு கிட்ட கொண்டு போகிறேன். இது பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்திய மேராப். இது மேராப். இந்த இந்த மேராபு கிட்ட இது மேராப். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை நடத்திய மேராபாக இருக்கின்றது. அல்லாஹ் அந்த இடத்துக்கு வரக்கூடிய பாக்கியத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த குதுபாவில ரசூலுல்லாஹ் தொழுகை நடத்தின மேராபு இதுதான். இதில் சுஜூதுக்கு சுஜு நிலைக்கு ஒரு மைக்கு, சுஜூதுக்கு மைக்கு, ருக்குவுக்கு மைக்கு, இப்படி எல்லா இடத்துலையும் நிலை நின்றாருக்கு. ருக்குவில் போனால் அதில் சொல்கிறது மைக்கு, சுஜூதுக்கு போனால் மைக்கு, இப்படி எல்லா இடத்துலையும் தொழுகை நடத்தின இடம். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவருடைய கபர்ஸ்தானம் இது. இதில் வந்துக்கிட்டு விஷயம் இல்லாமல் இந்த பைத்துகள் இருக்கு பாருங்க. இந்த புர்தா ஷரீஃபில் இருக்கக்கூடிய பைத்துகள் இருக்கின்றது. யாமையக்கும் மகாம் அல்ஹம்தி முன்ஃபரிதா லில் இதெல்லாம் எழுதிக்கின்ற பைத்துகள் இருக்கின்றது. இதெல்லாம் இருக்கிறது. அடுத்தது இது உஸ்துவானா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி கட்டில் கடந்தார்கள் இப்படி இருக்கிறது. அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இந்த இடம் இது. இந்த சபகித்து கலந்து கொள்ளாம இந்த சஹாபாக்கள் மன்னிப்பு கூப்பிடுறார்கள். இதில் தண்ணி ஒரு சஹாபி கட்டி கொண்டு அவங்க தனக்கு மன்னிப்பு கிடைக்கான அந்த இடத்தோடு போக மாட்டோம் அழுதுட்டு இந்த இடம் இந்த தூண் இப்படி விஷயமாக இந்த இடத்துல எல்லாமே இருந்து கொண்டிருக்கின்றது. இதை பாருங்க, மாஷா அல்லாஹ். அப்படியே சிறப்புகளை இப்படி நீங்கள் விசேஷமாக பார்த்து கொண்டு இந்த இடத்துல இன்ஷா அல்லாஹ். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சலாம் சொல்வதற்காக தோழர்கள் முன் வழியாக போய் கொண்டிருக்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்வதற்காக ஹாஜிமார்கள் முன்வழியிலே போய் கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா நம் எல்லோருக்கும் இந்த மண்ணுக்கு வரக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் கொடுப்பானாக. அல்லாஹ் தஆலா எல்லாருக்கும் சிறப்பையும் கொடுப்பானாக. யா அல்லாஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யாரு அவர்களுக்கு யாரு சலாம் சொல்ல சொன்னாங்களோ அவங்களோட சலாத்தையும் எத்தி வைக்கிறேன். யா ரசூலல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாமு யா நபி அல்லாஹ், அஸ்ஸலாமு யா ஹபீப் அல்லாஹ். நபி நாயகம் யா ரசூலல்லாஹ், எல்லா இஸ்லாமிய மக்களுக்கும் ஷஃபாஅத்தை பெற்று கொடுத்துருங்க யா ரசூலல்லாஹ். உங்களுடைய லிவான் ஹம்தன் கொடி நிழலில் எல்லோரையும் ஒன்று சேர்த்தாட்டுங்க யா ரசூலல்லாஹ். ஹவுத் கௌதர் ஆற்று தடாகத்தில் நீர் பருகக்கூடிய பாக்கியத்தை எல்லோருக்கும் கொடுத்துங்க யா ரசூலல்லாஹ். நபிய நாயகமே, நீங்கள் இல்லை என்றால் இந்த உலகத்தில் யாருமே சீர்திருத்தம் பெற்றிருக்க மாட்டார்கள். இந்த மார்க்கத்தை இந்த சமூகத்திடத்தில் ஒப்படைப்பதற்கு பலவிதமான சிரமங்களை மேற்கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் பாசறை புடம் போடப்பட்ட சஹாபாக்களாம் தன் உயிரையே இந்த மார்க்கத்துக்காக வேண்டி தன்னுடைய பொருளாதாரம், தன்னுடைய குடும்பம் அனைத்தையும் அர்ப்பணித்து இந்த மார்க்கத்தை வளர்த்திருக்கின்றார்கள். அவ்வாறு வளர்க்கப்பட்ட இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் என்ற பெயர் சூட்டிக் கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் இந்த இஸ்லாத்தில் சரியாக வாழாமல் ஏதோ ஒரு விதமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே நல்ல விதமாக நீங்கள் காட்டி தந்த வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வாழ்வதற்கு அல்லாஹு தஆலா அருள் செய்ய வேண்டும். மேலும் இன்று உலகம் முழுக்க இஸ்லாமியர்கள் பலவிதமான சோதனைகளுக்கும் வேதனைகளுக்கும் உள்வாங்கப்பட்டு தம் உயிர்களை எல்லாம் பறி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே எல்லா இஸ்லாமிய மக்களையும் வேதனையிலும் சோதனையிலும் கஷ்டத்திலும் கூடிய எல்லா இஸ்லாமிய மக்களையும் இறைவப்பா பாதுகாத்தருவாயா என்று இறைவனிடத்திலே வேண்டிக் கொண்டு.